MDM நகரில் உண்டாய் ஸ்டீல் நிறுவனம் பொதுமக்களுக்கான ஒரு புதிய பொழுதுபோக்கு பூங்காவை உருவாக்கியுள்ளது. இந்த பூங்கா CSR திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சுவர், பொதுமக்கள் நடைபயிற்சி செய்ய நடைபாதை, மின் மோட்டார் அமைத்து கழிவறை வசதிகள் செய்யப்பட்டு உள்ளது. மேலும் கொடி கம்பம், பூங்காவில் உள்ள செடிகளுக்கு நீரூற்ற குழாய்கள் மற்றும் பூங்காவில் நடக்கும் அசம்பாவிதங்களை தவிர்க்க CCTV camera ஆகியவை பொருத்தப்பட்டுள்ளது. தற்போது இந்த பூங்காவில் மரக்கன்றுகள் நட்டு பராமரிக்கும் பணியினை வாகைக்குழு நண்பர்கள் செய்து வருகிறார்கள். இவர்கள் ஏற்கனவே திருவள்ளூரின் பல்வேறு பகுதிகளில் பூங்காக்களை உருவாக்கி வருகிறார்கள். இந்த வாகைக்குழு திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு வளர்த்தல், நீர்நிலைகளை பராமரித்தல், பூங்காக்களை உருவாக்குதல், ஏழை எளிய மக்களுக்கு உதவுதல், சாலையோர மக்களுக்கு உணவு வழங்குதல் போன்ற பல்வேறு சமுதாய பணிகளை செய்து வருகிறார்கள். திருவள்ளூர் மக்களின் மிக முக்கிய நீராதாரமாக விளங்கும் காக்களூர் ஏரியை பராமரித்து வருவதுடன் பொழுதுபோக்கு பூங்காக்களை உருவாக்குதல் மற்றும் பூங்காக்களில் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு பராமரிப்பு பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். வாகை டிரஸ்டின் முயற்சியில் திருவள்ளூர் நகராட்சியுடன் இணைந்து ஸ்ரீ நிகேதன் பள்ளி அருகில் உருவான புல்புல் பூங்கா தற்போது குழந்தைகள்.